ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாய சீதாயாப் பதயே நமஹ. ராமபத்ரன், பத்ரம் மங்களம், எல்லா மங்களங்களும் உண்டாகுக. பத்ரந்தேன்னு சொன்னாலே சிறந்த வாக்கியம். பத்ராச்சலம் என்னும் இடத்தில் ரொம்ப ஆச்சரியமான ராமச்சந்திரன் எழுந்தருளி இருக்கிறார். அது ஆந்திர பிரதேசத்தில் கோதாவரி நதிக்கரையில் உள்ள க்ஷேத்திரம். பத்ராச்சல ராமதாசர் என்று நாம் அனைவரும் கேள்விப்பட்டிருக்கிறோம். அவருடைய பக்தியில் திளைத்து கீர்த்தனைகளை கேட்டு ஆனந்தப்பட்டிருக்கிறோம். ஆனால் அவர் தள்ளி இருக்கிறாரே, நாம் எங்கோ இருக்கிறோம், பத்ராச்சலம் எங்கோ இருக்கிறது. அங்கிருக்கிறா போலேயே ராமனை நாம் பக்கத்தில் தரிசிக்க வேண்டுமா? இருக்கிறார், ஆனால் இங்குதான் இருக்கிறார்ங்கிறது நாம் அறியவில்லை. இனி அடியார்கள் தெரிந்து கொண்ட பின் கூட்டம் கூட்டமாக கண்டிப்பாக வந்து தரிசிக்க வேண்டும். ரொம்ப ஆச்சரியமான சன்னிதானம். ராமர் அமர்ந்த திருக்கோலத்தில் தன் மடியில் சீதையை வைத்துக் கொண்டு ரொம்ப அற்புதமா மூலவராகவே தரிசனம் கொடுக்கிறார். பத்ராச்சலத்தில் இருக்கும் போலவே சேவை சாதிக்கிறார். செங்குன்றத்திலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் ஞாயிறு என்னும் கிராமம். ஞாயிறு என்றால் சூரியன். சூரிய குலத்திலேயே பிறந்த ராமனை இதோ தரிசிக்கிறோம். மூலவர் கர்ப்ப கிரகத்தில் ரொம்ப அற்புதமா எழுந்தருளி உள்ளார். அமர்ந்த திருக்கோலம். இடது மதியில் சீதா மாதா சௌமியமாய் திருமகண்டலத்தில் புன்சிரிப்பு மாறாமல் கருணையே பொழியும் கண்களோடு மாதா சீதா எழுந்தருளி உள்ளார். சீதை சாலக்கிராம மாலை சமர்ப்பித்துக் கொண்டிருக்கிறார். ராமன் தனது வலது திருக்கையில் அம்பு தனித்து பற்றியிருக்கிறார். இடது திருக்கையால் வில்லை பிடித்திருக்கிறார். அதாவது சீதையும் அணைத்துக் கொண்டு வில்லையும் பிடித்து கொண்டு ஓர் புறத்தில் காதல், மற்றொரு புறத்தில் வீரம், இந்த இரண்டுமே கொப்பளிக்க ராமன் எழுந்தருளியுள்ளார். அதோடில்லை, ராமனுடைய மேல் வரது திருக்கை மேல் இடது திருக்கை சங்கத்தையும் சக்கரத்தையும் பற்றி இருக்கிறார். இது எவ்வளவு சிறப்பு! ஓர் கையில் வில்லம்பு, மற்றிரண்டு கைகளில் சங்க சக்கரங்கள். இப்படி அமர்ந்த திருக்கோலத்தில் ராமன். அருகே லக்ஷ்மணசுவாமி உள்ளார். அவர் தனித்திருக்கிறார். சாமான்யமாக நாம் எப்படி சேவிப்போம்? நடுவே ராமன், ஒரு புறத்தில் இலக்குவன், மற்றொரு புறத்தில் சீதை. ஆனால் இங்கு வேறுபட்டிருக்கிறார்கள். ராமனுடைய மடியில் சீதை, அதை தாண்டி லக்ஷ்மணசுவாமி தனித்து எழுந்தருளி உள்ளார்.
இப்படிப்பட்ட பத்ராச்சலம் ராமதாசர் அங்கு எப்படி சேவை சாதிப்பரோ கிட்டத்தட்ட அதே போல எங்கும் சுவாமி எழுந்தருளி உள்ளார். அந்த மூலவரை இன்று நாம் சேவித்துக் கொண்டோம். இனி உற்சவரை தரிசிக்க வேண்டும். அவருக்கு திருமஞ்சனம் நடைபெற்றது. அதை நாம் அடுத்த நாள் சந்திக்கும் போது தரிசிப்போம். நன்கு ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த தனி சிறப்பு வாய்ந்த ராமரை இந்த திருக்கோலத்தோட சேவிக்க ஞாயிறு கிராமத்துக்கு வர வேண்டும். இங்கு பக்தர்கள் எல்லாரும் வந்து சீதாராமர்கள் ஸ்வர்ண கல்யாண ராமன், பெருமானே கல்யாண ராமன், அவர் ஸ்வர்ண திருக்கோலத்தில் உள்ளார். ஏனெனில் இங்கோர் ஆஞ்சநேயர் வந்தார், அவர்தான் மற்ற அனைவரையும் அழைத்து வந்தார். அது என்ன சரித்திரம்னு அடுத்த நாள் கூறுகிறேன். இப்போது ராவணனுடைய மந்திராலோசனம் தொடருகிறது. தான் கோபித்துக் கொண்டு விபீஷணன் பேசியதில் பிடித்தமில்லாமல் எழுந்திருந்து போனான். ஒன்பதாவது சர்க்கத்தினுடைய கடைசி ஸ்லோகம் விபீஷணன் கூறுகிறார். தியஜாசு கோபம் சுகதர்ம நாசனம் பஜஸ்வ தர்மம் ரதிகீர்த்தி வர்த்தனம் பிரசீத ஜீவேம சபுத்திர பாந்தவாக பிரதீயதாம் தாசரதாய மைதிலி. தசரதனை குறித்து மைதிலியை கொண்டு போய் சமர்ப்பித்து விடு, தப்பு பண்ணாதே. விபீஷணன் கூறுகிறார், உடனே கோபத்தை விட்டுவிடு. கோபம் என் செய்யும்? சுகத்தையும் தர்மத்தையும் அழிக்கும். இன்பத்தையும் தர்மத்தையும் அழிக்கக்கூடிய கோபத்தை விடு. அப்படின்னா நம்ம கோபப்பட்டோம்னா இன்பம் போயிடும், தர்மமே போயிடும். அதனால கோபத்தை அழிக்க வேண்டும். பஜஸ்வ தர்மம் ரதி கீர்த்தி வர்த்தனம். கீர்த்தி புகழ், ரதி அன்பு. அன்பும் புகழும் வளருவதற்காக இருக்கும் தர்மத்தை எப்போதும் பற்று. பிரசீத ஜீவேம சபுத்திர பாந்தவாக பிரதீயதாம் தாசரதாய மைதிலி. ஜீவேம சபுத்திர பாந்தவாக, நீ கொண்டு போய் மைதிலியை ராகவனிடத்தில் சமர்ப்பித்து விட்டால் உன்னுடைய பெண்டு பிள்ளைகளோட உன்னுடைய சந்ததியரோட நன்கு இருப்பாய். அப்படி இல்லாவிடில் நாம் அனைவருமாகச் சேர்ந்து அழிந்து போவோம். இதை கேட்டவன் கோபித்துக் கொண்டு விபீஷணன் தன் வீட்டுக்குள் சென்றான். விபீஷணவச்ச ஸ்ருத்வா ராவணோ ராட்சசேஸ்வரஹ விசர்ஜயித்வா தான் சர்வான் பிரவிவேஷ ஸ்வகம் கிரகம். இங்கே கூடி பேசிக் கொண்டிருந்த அனைவரையும் துறந்தான். விடுவிடுவென்று தன்னுடைய மாளிகைக்குள் புகுந்தான். இனி அடுத்தது பத்தாவது சர்க்கம். மேலே மாளிகைக்குள்ளே தொடர்ந்து போன விபீஷணன் அசுப நிமித்தங்கள், தப்பு தப்பா நிமித்தங்கள்லாம் தெரிகின்றன. பார்த்தா நல்ல நிமித்தங்கள் இல்லை, ஆகவே வேண்டாம், ராகவனிடத்துல கொண்டு போய் மைதிலியை கொடுத்துருவோம் என்று சொல்லுகிறார். தத பிரத்யுஷசி பிராப்தே பிராப்த தர்மார்த்த நிச்சய ராட்சசாதிபதிர்வேஷ்ம பீமகர்மா விபீஷண.
அரக்கன் போனான், ராட்சசேஸ்வரனான ராவணன் விட்டு போனான். நாம் பயந்து போய் பேசாமல் இருக்க வேண்டும் என்று விபீஷணன் இருக்கவில்லை. ஆந்தனையும் அவனுக்கு நல்லது எடுத்துச் சொல்ல வேண்டும் என்று முயற்சிக்கிறான். சைலாகிரசய சங்காசம் சைல சிருங்க மிபோன்னதம் சுவிபக்த மகாகக்ஷம் மகாஜன பரிகிரகம். பெரும் மக்கள் வீதியெல்லாம் தாண்டி சென்றான். தன்னுடைய மிகச்சிறந்த மாளிகை அது ஸ்வர்ணத்தால் அமைக்கப்பட்டிருக்கு, முத்து சரிகைகள்லாம் போடப்பட்டிருக்கு, ஆங்காங்கு பவளமும் மாணிக்கங்களும் இழைக்கப்பட்டுள்ளது. வாசலில் பெரிய பெரிய திங் வகாரங்கள்னு சொல்வார்கள், அதாவது பெரிய பெரிய ஆனைகள் நிற்கின்றன. மத்த மாதங்க நிஸ்வாசைகி வியாகுலீகிருத மாருதம், பெருங்காற்று இங்கும் அங்கும் மேல் மாடியில் வீசுகிறது. கந்தர்வாணாமிவாவாசமாலயம் மருதாமிவ, கந்தர்கள் வாழ்கிற இடம், கந்தர்வர்கள் வாழ்கிற இடம், இந்திரன் முதலானோருடைய பட்டணம் அப்பேற்பட்ட சிறப்போடு இருந்ததாம். சுஷ்ராவசு மகாதேஜா பிராதுர் விஜய சம்ஸ்ருதான் மந்திர வேதவிதோ விப்ரான் ததர்சச மகாபலஹ. வாசல்ல வேத விற்பன்னர்கள் எல்லாம் வேத கோஷம் முழங்கிக் கொண்டிருந்தார்கள். ஆங்காங்கு வந்திகள், சூதர்கள், மாகதர்கள் என்று எல்லாரும் பாடிக்கொண்டிருந்தார்கள். ச பூஜ்யமானோ ரக்ஷோபிகி தீப்யமானம் ஸ்வ தேஜசா ஆசனஸ்தாம் மகாபாகு வவந்தே தனதானுஜம். உள்ளே சென்றான். ராவணன் தன்னுடைய பெரிய சிங்காசனத்தில் அமர்ந்து கொண்டிருந்தான். அங்கு போய் விபீஷணன் வணங்கினான். குபேரனுக்கே கூட பிறந்தவனாயிற்றே, அப்ப அவனுக்கு எவ்வளவு பெருமை! அவர்கள் அனைவரையும் ஜெயித்தவனாயிற்றே ராவணன். வணங்கி விபீஷணன் பேசத் தொடங்கினான். உவாச்ச ஹிதம் அத்தியர்த்தம் வச்சனம் ஹேது நிச்சிதம். உவாச்ச பேசினான், நல்ல வார்த்தை சொன்னான், காரண காரியங்களோடு விளக்கினான். ரொம்ப லாஜிக்கலா பேசுறதுன்னு சொன்னமே, அதை போல பேச ஆரம்பிக்கிறான். நல்லதை சொன்னான், பிடித்ததை சொன்னான், தம்பி சொன்னான். எதுவா இருந்தாலும் ஏற்றுக்கொண்டிருக்க வேண்டும். தம்பி சொன்னா ஏத்துக்கணும், நமக்கு நல்லதை சொன்னா ஏத்துக்கணும், பிடிச்சதை சொன்னா ஏத்துக்கணும். யதா பிரபிருதி வைதேகி சம்பிராப்தேக பரந்தப ததா பிரபிருதி திஷ்யந்தே நிமித்யான் நசுபானினஹ. இந்த சீதை இந்த ஊருக்குள் என்று காலடி வைத்தாளோ அன்று தொடங்கி யதா பிரபிருதி வைதேகி சம்பிராப்தேக பரந்தப, அன்றிலிருந்தே எல்லா இடத்திலையும் அபசகுனங்கள் தான் என் கண்ணில் படுறது, நல்ல சகுனமே படவில்லை. இது நியாயமா? சீதை மகாலட்சுமி, அவள் எங்கு திருவடி பதித்தாலும் அங்க நல்லதுதான் நடக்கும், ஸ்வர்ணமா கொட்டும் நல்லதா நடக்கும். ஆனா இவன் வேணும்னு பேசுகிறான். சீதை வந்ததற்காக என்ன அபசகுனம்? சீதையை நல்ல முறையில் வரவேற்றிருந்தால் அபசகுனம் வராது. இது தீய முறையா இருக்கிறபடியாலே துர்நிமித்தங்கள் தோன்றுகின்றன. என்னென்ன நிமித்தங்கள்? சஸ்புலிங்கா சதூமார்ச்சிகி சதூம கலுஷோதயா. என்னதான் நாம நெருப்புக்கு ஆகுதி கொடுத்தாலும் அவை நன்கு ஜொலிப்பதில்லை. என்னமோ தீப்பொறி பறந்து கொண்டு மந்தமாகத்தான் ஹோமமெல்லாம் எரிகிறது. மந்திர சங்ககுதோப்யக்னிஹி ந சம்யக் அபிவர்த்ததே. மந்திரம் கொடுக்க வேண்டிய ஆகுதி, அவிசு, நெய்யி எதை கொடுத்தாலும் அக்னி சரிவர எரியவில்லை. அக்னிஷ்டேஷ்வக்னிசாலாசு ததா பிரம்மஸ்தலீஷு ச சரீசிருபாணி திருஷ்யந்தே.
ஹோமங்கள் நடக்கிற இடம், யஜ்ஞசாலை, நல்ல நல்ல இடங்கள் எல்லாம் வேணும்னு பாம்புகள் கண்ணில் படுகின்றன. ஹவ்யேஷு ச பிபீலிகாக, யாகத்துக்கும் பகவானுக்கும் வைக்கப்பட்டிருக்கிற ஹவ்யம், அந்த ஹவிசில் எல்லாம் ஹவ்யங்களில் எறும்பு ஊறுகிறது ஏன்னு தெரியவில்லை. கவாம் பயாம் சிஸ்கன்னானி, மாடுகளெல்லாம் பால் இல்லாமல் வற்றி போயின. விமதா வரகுஞ்சராக தீனமஸ்வா பிரகேஷந்தே நவகிராசாபிநந்தினஹ, ஆங்காங்கு மேய வேண்டிய குதிரைகளோ பசுமாடுகளோ புல்லை சாப்பிடுவதில்லை, கண்ணிலிருந்து தண்ணீர் வழிந்து கொண்டிருக்கிறது. கரோஷ்ட்ரஸ்வதரா ராஜன் ராஜன் பின்னரோமாஸ்ரவந்தி ச, ஒட்டகங்கள் குதிரைகள் இதெல்லாம் ஏனோ தெரியவில்லை, அழுது கொண்டே இருக்கின்றன. ந ஸ்வபாவே வியவதிஷ்டந்தே விதானைரீப சிந்திதாக, இது அத்தனைக்கு என்ன வைத்தியம் பண்ணாலும் திரும்ப தன் இயற்கை நிலைக்கு வருவதே இல்லை. மேலே பார், வாயசா சங்கச குரூரா வியாஹரந்தி சமந்ததா, எங்கு பார்த்தாலும் காக்ககள் கூட்டம் கூட்டமாக வட்டமிடுகின்றன. சமவேதாச்ச திருஷ்யந்தே விமானாகிரேஷு சங்கச கிருத்ராச்ச பரிலீயந்தே புரியும் உபரி பீடித்தாக, கழுகுகள் பருந்துகள் வல்லூர்கள் இதெல்லாம் ஏனோ நாட்டை சுட்டி சுற்றி வருகின்றன. நம் நாட்டு எல்லையில பாத்தியா மாம்சங்களை சாப்பிடக்கூடிய விலங்குகள் எல்லாம் வந்து நின்று ஊளையிட்டுக் கொண்டிருக்கின்றன, பயப்படுத்துகிறா போலே கர்ஜிக்கின்றன. எதற்கு காட்டை விட்டு அவைகள் இங்கு வர வேண்டும்? கிரவ்யாதானாம் மிருகாணாஞ்ச புரித்வாரேஷு சங்கச ததேவம் பிரஸ்துதே காரியே பிராயச்சித்தமிதம் க்ஷமம். இது எத்தனைக்கும் ஒரே பிராயச்சித்தம்தான். சீதையை கொண்டு போய் ராமனிடத்தில் கொடுத்து விடு, தன்னடையே இத்தனையும் நல்லதாகி போகும் என்று விபீஷணன் எடுத்துரைத்தான். ராவணனுக்கு கோபம் பொத்து கொண்டு வந்தது. ஹிதம் மகார்த்தம் மிருதுஹேது சம்ஹிதம் வதீத காலாய் அதி சம்பிரதி சம்பிரதி க்ஷமம் நிசம்ய தத்வாக்கியம் உபஸ்தித ஜ்வரஹ பிரசங்கவான் உத்தரமேதம் ஏதத் அப்ரவீத். இவை இத்தனையும் கேட்டுக்கொண்ட ராவணன் விபீஷணனுக்கு பதில் கூறுகிறான். பயன்ன பஷ்யாமி குதச்சிதப்யகம் ந ராகவஹ பிராப்சசி ஜாத்து மைதிலீம். ஒரு நாள் ராகவனுக்கு மைதிலி கிடைக்கப் போவதில்லை. நீ சொன்ன எதனாலும் நான் பயப்படப் போவதில்லை. இந்த அபசகனங்கள்லாம் என்ன ஒண்ணும் செய்யாது. நவகிரகங்கள் அனைத்தும் என் ஆணைக்கு உட்பட்டவை. சுரைஹி சகேந்திரைரபி சங்கரே கதம் மமக்ரதா ஸ்தாஸ்யதி லக்ஷ்மணாக்ரஜா. திரும்பினான். இத்தேவ முக்தா சுரசைன்யநாசனஹ மகாபலஹ சம்யதி சண்ட விக்ரமஹ. இனி நீர் சொல்லுவதை நான் கேட்பதாக இல்லை, நீ போகலாம் என்று கூறிக்கொண்டே அவன் புறப்பட்டான். இது ஓர் புறம். இதை பத்தி ஆழ்வார் ஒரு பாசுரத்தில் சாதிக்கிறார். தன்னடியார் திறத்தகத்து தாமரையாளாகிலும் சிதகுறைக்கு மேல் என்னடியார் அது செய்யார் செய்தாரேல் நன்னு செய்தார் என்பர் போலும். இது பெரியாழ்வாருடைய பாடல்.
தன் அடியாரை பற்றி யாரேனும் குற்றம் சொன்னாலும் பெருமான் ஏற்றுக்கொள்ளவதில்லை. ஸ்ரீரங்கத்தில் இருக்கும் பெருமாளுக்கும் ஸ்ரீரங்கநாச்சியாருக்கும் ஒரு பேச்சுவார்த்தை. ஸ்ரீரங்கநாச்சியார் கூறுகிறாள், நாம் தான் சீதையாக பிறந்திருந்தோம், லக்ஷ்மி தானே சீதை. அப்போது இந்த விபீஷணன் எவ்வளவு என்ன குறை சொன்னான், நாம் போனதனால கொள்ளிக்கட்டை விழுந்துதான், ரத்தாறு ஓடித்தான், காக்கையெல்லாம் சுத்தி வந்துதான், வல்லூர்கள்லாம் ஊளையிட்டதான், நரி நின்றதாம், இதெல்லாம் நாம் போனா நடக்கிறதா? இப்படி என்னை பத்தி இவன் பேசியிருக்கிறான். ஆனால் தேவரீரானால் தெற்கு நோக்கி படுத்திருக்கிறீரே. ஸ்ரீரங்கத்துல பெரிய பெருமாள் தெற்கு நோக்கி சயனம், லங்கையில விபீஷணனை நோக்கித்தான் சயனித்துக் கொண்டிருக்கிறார். மன்னுடைய விபீடனர்க்காய் மலர் கண் வைத்தான் ஆழ்வாருடைய பாசுரம். ஏன் அப்படி செய்கிறீர்? மனைவியை ஒரு ஒரு மரியாதை இல்லாமல் நடத்தினவர், தப்பாக பேசினவரை நீர் மதிக்கலாமா என்று ஸ்ரீரங்கநாச்சியார் கேட்டாள். பெருமான் சொன்னான், அப்படியெல்லாம் பேசி இருக்க மாட்டானே, விபீஷணன் அப்படி பேசக்கூடியவன் அல்லவே. உடனே ஸ்ரீரங்கநாச்சியார், அப்ப ராமாயணம் பொய்யா? வால்மீகி அவன் பேசிய அனைத்தையும் எழுதி வைக்கிறார், இந்த சர்க்கத்தில் தானே இதையும் பார்த்தோம். அதற்கு பதில் கூறுகிறான், பெரிய பெருமாள் கருணையே உருவானவன், பிராட்டியே குற்றம் கூறினாலும் குற்றத்தை ஏற்க மாட்டான், தன் அடியார்களை ஒரு நாளும் விட்டு கொடுக்க மாட்டான். பெருமாள் பதில் கூறினார், தேவி நீர் அப்படி நினைக்க வேண்டாம், அவன் நல்லத்துக்கு தான் பேசியிருக்கான். இப்படியெல்லாம் அபசகுனங்கள் துர்நிமித்தங்கள்னு பேசினாத்தான் உன்னை பற்றி ஓஹோ இவள் வந்ததிலிருந்து இத்தனை நடக்கிறது, திரும்ப கொண்டு ஒப்படைச்சுட்டாள், இந்த கஷ்டம் இல்லை என்று நினைத்து உம்மை கொண்டு போய் ராவணன் ராமனிடத்துல விட்டுட மாட்டானா என்கிற நம்பிக்கையில் தான் விபீஷணன் பேசினான், நல்லத்துக்குத்தான் பேசியிருக்கிறான், தேவரீர் கோவித்துக் கொள்ள வேண்டாம் என்று பெரிய பெருமாள் ஸ்ரீரங்கநாச்சியாரிடத்தே கூறினாராம். அவ்வளவு தூரம் தம் பக்தர்களிடத்துல பெருமானுக்கு விருப்பம். விபீஷணன் எவ்வளவு எடுத்து சொன்னாலும் அது ராவணன் காதில் ஏறாமலே போயிற்று. இனி சபையை கூட்டுகிறான், என்ன பேசுகிறான்னு கேட்போம்.